ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நீர் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். 2 கப்பு பச்சரிசியை ஊற வச்சு 1 மணி நேரம் ஊற வைங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வைங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. அரை ஸ்பூன் உப்பு போடுங்க. நல்லா கரைச்சி வைங்க. அடுப்பில் வாணலை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு அரை ஸ்பூன் போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போடுங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 2 மிளகாவை கிள்ளி போடுங்க. காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி போடுங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். கிள்ளி போடுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போடுங்க. தேங்காய் அரை மூடிய பல்லு பல்லாக நறுக்கிக்கோங்க. அதையும் அதில் போடுங்க. போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதக்கிட்டு கரைச்சி வச்சுருந்த அந்த மாவை அதில் ஊற்றுங்க. நல்லா கை விடாமல் கிளறுங்க. அடி பிடிக்குங்க, டக்குன்னு கெட்டிமாக ஆகிடும். அதனால அடி பிடிச்சிடாம கைவிடாமல் கிளறுங்க. சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும். அதை இறக்கி வைங்க. கையில் எண்ணெயை தடவிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இட்லி தட்டு மேலே வைங்க. இட்லி தட்டில் எண்ணெயும் தடவிக்கலாம், துணியும் போட்டுக்கலாம். உருட்டி உருட்டி வைங்க. அடுப்பில் இட்லி குண்டான் வச்சு தண்ணி ஊற்றி அடுப்பை பற்ற வைங்க. தண்ணி நல்லா கொதி வந்தோடனே இந்த தட்டை தூக்கி உள்ளார வைங்க. மூடியை போட்டு மூடி விடுங்க. 10 நிமிஷம் வேகணுங்க. 10 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பாருங்கள். சுட சுட ஆவி பறக்கிற நீர் கொழுக்கட்டை ரெடிங்க. சும்மாவே சாப்பிட்லாங்க. மழை பெய்யும் போது செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.